ஆதிக்க மொழி ஒன்று பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட முருக வழிபாடு மட்டும்தான் மிச்சம் இருக்குது. அதில் வெவ்வேறு கடவுள்களை கொண்டு வந்து இதை இடப்பெயர்வு செய்ய வைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் இன்னும் அவங்க அதில் வந்து நகரலை. அப்போ அவங்க வந்து ஒரு வடநாட்டு இந்திய அதிகாரி ஒருத்தர் வந்து இந்தியாவினுடைய பிரதிநிதியாக போனவர் வந்து அந்த பணத்தாளை பார்க்குறாரு. பணத்தாள் பார்த்த உடனே அதில் ஆங்கிலத்துக்கு அடுத்து தமிழ் இருக்குது. அவருக்கு பார்த்த உடனே பொறுக்கலை, என்னடா நம்ம நாட்டில் வந்து 12வது இடத்துலையும் 13வது இடத்துலையும் பணத்தாளில் இருக்குது, இங்கே வந்து 2வது இடத்துல இருக்குது, எப்படி அப்படின்ட்டு அவருக்கு இதாகி அவர் அந்த அரசாங்கத்தில் சொல்லி எங்களுடைய ஆட்சி மொழி ஹிந்தி, அதனால் வந்து இதை வந்து 2வது இடத்துல தமிழ் இருக்கக்கூடாது, அது ஒரு சின்ன மாநிலத்தினுடைய மொழி அப்படின்னு சொல்லி பணத்தாலேயே மாற்றுறாங்க. மாற்றி அடித்து இதுக்கு கொடுக்குறாங்க நடைமுறைக்கு. ஆனால் அந்த மொரீஷியஸ் தமிழர்கள் வந்து அத்தனையும் கோடிக்கணக்கான ரூபாயில் கொளுத்தி எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க. எப்பறம் எங்கள் மொழி வந்து 2வது இடத்துலேருந்து 3வது இடத்துக்கு மாற்றினீங்க? மொழி பேச தெரியாத மொரீஷியஸ் தமிழர்கள், ஆனால் தங்களுடைய மொழியின் மேலே அவ்வளவு பற்று வச்சவங்க. ஆனால் எங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் மத்திய அரசாங்க அலுவலகங்கள் எல்லாம் இப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு புது இந்தி சொற்கள் வந்து கற்றுக்கணும். அதுக்கு அவங்க சம்பளத்தில் வந்து இது பண்ணுறாங்க. இப்போ தேயிலை, நான் இப்போ ஊட்டிக்கு போயிருந்தப்போ ஒரு தேயிலை மத்திய அரசாங்கத்தினுடைய தேயிலை நிறுவனத்தினுடைய ஒரு விடுதியில் தங்கினேன். அங்கே பார்க்கும்போது ஒரு புதிய இந்தி சொல் போட்டு அதுக்கு தமிழ் சொல் போட்டு ஒரு இது பண்ணுறாங்க. அந்த அவங்களுடைய அந்த இதில் வந்து ஹிந்தி ஆங்கிலத்துலேயும் தான் பலகையே இருக்குது, தமிழ் இல்லை.
சின்ன வயசுலேருந்து சண்டை போட்டுட்டு
இல்லை, அவங்க இந்தியாங்கிற அடிப்படையில் வந்து அவங்க வந்து எதெல்லாம் விழுமியமாக எடுத்து கொண்டாடணுமோ இதை அழிச்சாதான் இந்தியா உருவாகுங்கிற மாதிரி அவங்க ஒரு தப்பான கருதுகோள் வச்சுருக்காங்க.
ஆமாம், முதலியார்
தமிழர்களை அழிக்கணும் அல்லது தமிழை அழிக்கணும், அழிச்சாதான் இந்தியா வந்து முழுமை பெறுங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்குது. அந்த தவறான எண்ணத்துக்குள்ளே வந்து
சொல்லி கொடுத்தது தான் நாங்கள் படிச்சுக்கிட்டோம். நாங்களாம் சொந்தமாக எதுவும் யோசிக்கல.
ஆனால் ஒன்று இங்கே இன்றைக்கி என்ன சொல்லப்படுறாங்கன்னா, ஹிந்தி படித்தா நீ இந்தியா முழுக்க வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. அந்த கருத்தை கூட பொய்யுங்கிறத வந்து நான் பாரதியார் விழாவுக்காக இதுக்கு போயிருந்தேன். காசி இந்து பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு கருத்தரங்கில் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாரம் நான் அங்கே போயிருந்தேன். அங்கே போயிருந்தப்ப அங்கே அந்த மாணவர்கள் சொன்னாங்க, அங்கே இருக்கிற விடுதிகள்லேயே பிராமண மாணவர்கள் தனி அறைகள் இருக்கிறாங்க, தலித் மாணவர்கள் தனி அறையில் இருக்கிறாங்க. இந்து இந்துங்கிறாங்க, எல்லாரும் இந்துங்கிறாங்க, எல்லாரும் இந்து அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு இந்து பல்கலைக்கழகத்துக்குள்ளே அந்த கொடுமைகளை அனுபவித்த பையங்களை நான் வந்து சந்தித்து பேசிட்டு வந்திருக்கேன். அங்கே அவங்க சொன்னாங்க, 30 மாணவர்கள் ஒரு வகுப்பில் சேரணும் அப்படின்னா முழு தகுதியோட இந்தியா முழுக்க அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு சேரலாம். அப்போ நீங்கள் ஒரு மாணவர் 2 மாணவர் தென்பகுதியிலேருந்து போனால் அவங்க சேர்த்துக்கிறாங்க.
ஆனால் நீங்களே அந்த 30 இடத்துல ஆந்திராவை சேர்ந்த, கர்நாடகத்தை சேர்ந்த, கேரளாவை சேர்ந்த, தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் நீங்கள் ஒரு 25 பேர் அந்த இடத்த வந்து மதிப்பெண் மரியாதையோடு நீங்கள் பெற்றீங்கன்னா அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் இடத்த பிடுங்க வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் மதிப்பெண்களை பெற்று இந்தியாவில் வந்து எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் இடத்த பெற்றிட முடியுமா? ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உங்களை அனுமதிப்பாங்க அங்கெல்லாம். புரியுதா நான் சொல்கிற வழி? இன்றைக்கி லண்டனில் இருக்கிற மருத்துவர்கள், இந்திய மருத்துவர்கள் அதிகமாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் இன்றைக்கி இங்கிலாந்தில் இருக்கிற மருத்துவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிற போது இந்திய மருத்துவர்களும் பிற நாடுகளில் இருக்கிற மருத்துவர்களையும் வெளியேற்றக்கூடிய ஒரு முயற்சி அண்மையில் நடந்தது இல்லையா? இன்றைக்கி அதுதான் நடக்கும். நாளைக்கு கணினி துறையிலேயே வந்து இங்கே இருக்கிற +2ல் இன்றைக்கி தோல்வி அடைகிற அமெரிக்க மாணவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வெற்றி பெற்று அவங்களுடைய இடஒதுக்கீடு பிரச்சனை வருகிற போது இந்தியாவிலிருந்து கணினி படித்த அல்லது வேலைக்கு வருகிறவர்களுடைய எண்ணிக்கையை இவர்கள் தடுக்கக்கூடிய சூழல் வரும். இதெல்லாம் விகிதாச்சார அடிப்படையில் நீங்கள் குறைவாக இருக்கிற வரலையும் தான் எங்கேயுமே உங்களை அனுமதிப்பாங்க. அதுக்கடுத்து வட்டார பிரச்சனை வந்துடும். இங்கே அமெரிக்கா வந்து ஒரு பொது நாடு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோமே ஒழிய, ஒரு மாநிலம் தன்னுடைய நன்மைக்காக அடுத்த மாநிலத்தோடு போரிட்டு கொண்டிருக்கிற அறிவியலோடு அறிவோடு போரிட்டு கொண்டிருக்கிற தன்மைகள்லாம் பல இருக்குது. இருக்கா இல்லையா? நான்
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
நாங்கள் அதுக்கப்புறம் தான் வந்தோங்க இங்கே. அதுக்கு முன்னாடியே நிறைய முடிஞ்சிருச்சுங்க.
இங்கேயே கூட என்னோட அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா சொல்கிறவங்க இருக்காங்க. எப்படின்னா, நான் இந்த ஊர்க்காரன், எதுக்காக வந்து லாங்குவேஜ் ஸ்பானிஷ்னா 2 செலக்ட் பண்ணு, ஆங்கிலம்னா 1 செலக்ட் பண்ணு, இல்லை அந்த லாங்குவேஜ்னா 3 செலக்ட் பண்ணு அப்படின்னு எதுக்காக? நான் இந்த ஊருக்காரன், ஏன்னா என்கிட்ட எதுக்கு இந்த கொஷின் கேட்குறாங்கன்னு கேட்குறவங்களும் இருக்காங்க.
அது என்ன புரியல எனக்கு. அந்த
நீங்கள் செகண்ட் லாங்குவேஜ்னு ஒன்று படிக்கணும் கண்டிப்பாக. அது கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு லாங்குவேஜாக இருக்கும்.
இங்கே தொடக்க கல்வியா உயர்நிலை பள்ளி?
இங்கே உயர்நிலை கல்விக்குள்ளார நீங்கள் ஏதாவது ஒன்று படிக்கணும்.
ம்.
அதுக்கு தான் வந்து அவர் சொல்கிறார், நான் ஏன் போய் அதை படிக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அது வராதுங்க. அதனால்
அந்த மாதிரி ஐயா சொன்ன மாதிரி அந்த மாதிரி விகிதாச்சாரத்தில் இருக்கிற மக்களும் இருக்காங்க. எதுக்காக நான் இந்த ஊருக்காரன், எடுத்தோடனே எனக்கு ஆங்கிலத்தில் தொடர்பு கொண்ட இதுக்கு போக வேண்டியது தானே, எதுக்கு ஃப்ரெஞ்சுனா இந்த இது செலக்ட் பண்ணு. இப்போ நம்ம ஊரில் டெலிஃபோன் வந்து ஒர்க் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு சர்வீஸ்க்கு நீங்கள் பேசி எனக்கு என் வீட்டில் வந்து இது ஒர்க் ஆகலை, இல்லை கரண்ட் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா எடுத்தோடனே தமிழில் பேசிடுவீங்க. இல்லாட்டினா
எடுத்தோடனே ஆங்கிலத்தில் தான் எடுத்தோன்னா ஆங்கிலம் மட்டும், தமிழே கிடையாது.
ஆமாம், பொதுவானது. ஆமாம் ஆமாம், அதுவும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்த உடனே ஆங்கிலத்தில் தான் அவங்க சொன்ன மாதிரி அந்த மாதிரி இது.
ம்.
ஆனால் இங்கே வந்து எப்படின்னா ஆப்ஷன் கொடுக்குறான். ஆங்கிலம்னா 1 நம்பர் 1 ப்ரெஸ் பண்ணு, அப்போ வந்து ஆங்கிலத்தில் பேசுகிறவங்க வந்து பேசுவாங்க. 2 நம்பர் அமுக்கணும்னா ஸ்பானிஷ் பேசுகிறவங்க வந்து பேசுவாங்க. அந்த இதில் இருக்கும்போது இந்த நம்ம இங்கே வந்து ஆப்ஷன் கொடுக்குறான், நீ எந்த லாங்குவேஜ் பேசுகிறீங்க.
இல்லை, அது எதற்காக உருவாக்கியிருக்காங்க? அது காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, அவர் கேட்குறது வந்து இது வந்து தனிப்பட்ட முறையில் சிலருக்கு எல்லாருக்கும் ஒரு நீங்கள் இந்தியாவில் வந்து இந்த மொழிகள் பேசுகிறத பற்றி சொல்கிறதுனால அவர் கம்பேர் பண்ணி சொல்கிறாரு. ஆனால் இதெல்லாம் தனிப்பட்ட மக்களோட கருத்து தான் அது. இங்கே இந்த நாடே இமிகிரேஷன் நாடு தான். இந்த நாட்டு சொந்தக்காரன் எவனும் கிடையாது, அவன் இருக்கிறவன் தான் இருக்கான்.
இங்கே அவர் சொல்கிறது வந்து அது கரெக்டு. என்னென்னா இது வணிகத்துக்கு தேவைங்கிறதுனால அந்த வணிக முதலாளிகள் அதை செய்கிறாங்க. இல்லைன்னா உங்களால் வணிகம் செய்ய முடியாது. There is a law. இந்த ஊரில் மட்டும்தான் நீங்கள் எந்த மொழி பேசுனீங்கனாலும் ஆஃபீஸில் அவங்களால கேள்வி கேட்க முடியாது. ஆனால் நிறைய பேர் கேட்பாங்க. திருப்பி ஒரு தடவை கேள்வி கேட்டிங்கன்னா அவங்களால கேட்க முடியாது. ஒன்றா வேறு ஏதாவது காரணம் காட்டி உங்களை அனுப்பலாம். ஆனால் நீங்கள் வேறு மொழி பேசுனீங்கன்னு சொல்லிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நானும் அவரும் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோன்னா, ஒரு மீட்டிங்கில் உட்காந்துருக்கோன்னா, நான் தமிழில் அவர்கிட்ட வந்து மெசேஜை கன்வே பண்ணலாம். அவன் ஏன் தமிழில் பேசணும்னு கேட்க முடியாது.
இங்கே.
ஏ நிறைய பேருக்கு தெரியாது, பண்ணுவாங்க அந்த மாதிரி.
ம். ம்.
ஆனால் சிலர்லாம் பேசுவாங்க அந்த மாதிரி. இப்போ போய் பாருங்கள், இப்போ நிறைய ஹிந்தி மக்கள்லாம் வந்து ஹிந்தியில் தான் பேசுவாங்க இங்கே.
எங்கே? ம்.
அதுக்கப்புறம் இன்னொருத்தன்ட்ட கன்வே பண்ணும்போது மட்டும்தான் வந்து இங்கிலீஷில் பேசுவாங்க.
ம்.
சரிங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் நீங்கள் யாரும் வந்து கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, ஏன் நீ இங்கிலீஷில் பேசுகிறேன். பிஸ்னஸுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அந்த பிஸ்னஸை பற்றி பேசுகிறீங்கன்னா மட்டும்தான் காமன் லாங்குவேஜில் பேசணும். உங்களோட அறிவை வளர்த்துக்கிறதுக்கு நீங்கள் எந்த லாங்குவேஜில் பேசுனீங்கனாலும் உங்களால் கேட்க முடியாது.
அவங்க அனுமதிக்கிறாங்க.
ஏன் நீங்கள் கோர்ட்டில் போய் பேசும்போது மட்டும்தான் வந்து இங்கிலீஷில் மட்டும் பேசணும்.
ம். ம்.
இல்லைன்னா ஒன்றும் பெருசாக தேவைப்படாது. உங்களுக்கு காரியம் நடக்கணும்னா மட்டும்தான் அந்த காமன் லாங்குவேஜில் பேசணும். இல்லைன்னா தேவையே இல்லை. யாரும் கேட்க முடியாது. மற்றவங்க பார்க்குறவங்க உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்காம போகிறதுக்கு ஒரு இது இருக்குது. அதுக்கு பயந்துட்டு பேசாமல் இருக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஆனால் அதுக்கு மீறி இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் ஸ்பானிஷ் மக்களோட கூட்டம் நடக்குங்க,
ம்.
அதெல்லாம் போனீங்கன்னா ஒருத்தர் கூட இங்கிலீஷில் பேச மாட்டாங்க.
இங்கே உள்ள. ம்.
அதுவும் ஓரளவுக்கு இப்போ இங்கேயே மல்டிபிள் லெவலில் ஸ்பானிஷ் பீப்புளோட இமிக்ரெண்ட் மீட்டிங்ஸ் நடக்கும்.
ம்.
அதுவும் அந்த ஒரு 5 வருஷத்துக்குள்ளார வந்தவங்களோட இதுக்குள்ளாரெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் தெரியும். ஆனால் எல்லாம் வந்து
ஸ்பானிஷில்.
ஸ்பானிஷில்.
அது சைனீஸும் அதே தான்.
யா,
எனக்கு தெரிஞ்சு
அவங்க மொழி விட்டே கொடுக்க மாட்டாங்க.
பாலிசி மேக்கிங் பண்ணுற இடத்துல இருக்கிற ஸ்பானிஷ் மக்கள் மட்டும்தான் இங்கிலீஷில் பேசுவாங்க. ஏன்னா அதுக்குள்ளார வந்து வேறு இவங்களை சேர்ந்தவங்களும் வந்து உள்ளே உட்காந்துருப்பாங்க, அதனால அவங்க பேசுவாங்க. இது அந்த இமிக்ரண்ட்டை பற்றி, இமிக்ரண்ட்டோட விஷயங்களை பற்றி எப்படின்னா அவங்க சுத்தமாக அங்கே வந்து இங்கிலீஷே இருக்காது. ரெண்டு மூணுத்துக்கெல்லாம் சும்மா போயிருக்கேன். சான் ஆண்டோனியோ டெக்ஸஸ் வந்து இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அங்கே இருக்கிற மக்கள்லாம். டெக்ஸஸ் ஏரியாலேயே இருப்பாங்க. அதுவும் சான் ஆண்டோனியோவில் வந்து நம்ம தமிழ் மக்கள் மாதிரி தான்.
ம்.
அவங்க ஸ்பானிஷ் மக்களுக்கும் வந்து ஒரு பெரிய இது உண்டு. அவங்க வந்து பயங்கர இதாக இருப்பாங்க. அதில் ஒரு ஜோர்ஜ் லொப்பேஸ்ன்ட்டு ஒருத்தர் இருக்கான், ஒரு கமீடியன், அவன் பெரிய கமீடியன் ஜோர்ஜ் லொப்பேஸ்,
ம். ஆ? அவன் யாருன்னு சொன்னீங்க?
ஒரு கமீடியன். லைக் நம்ம ஊரில் அந்த கான்செப்டே இல்லைங்க.
காமெடி நகைச்சுவையாளர், நகைச்சுவை
நம்ம ஊரில் சினிமாவில் இருந்தால் மட்டும்தாங்க.
ஆமாம்.
இங்கே வந்து தனியாக நின்று காமெடி பண்ணுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க,
ஓப்பன் காமெடின்னு சொல்கிறாங்க.
ஆ.
Stand up.
Stand up comedy அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு கமீடியன் அவன். அவன் தான் அதுக்கெல்லாம் தலைவர்.
ஆ.
இங்கே காஃபி ஸ்நாக்ஸ்லாம் இருக்குங்க, கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ
அது இந்த இந்தியாவில் அவர் இங்கே சொல்கிற மாதிரி
காஃபி வேணுங்களா? காஃபி கொண்டு வருவாங்க.
நாங்கள் எல்லாருமே போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆ.
யா.
ஒரு இதில் வந்து அவர் சொல்கிற மாதிரி ஒரு மொழி இருக்குது அப்படின்னாக்க சேவை இருக்குன்னா தமிழ்லையும் இருக்குது, ஆங்கிலம் இது மாதிரி ஸ்பானிஷ் இருக்கும். அதுக்கப்புறம் சில ஊர்களை பொறுத்து மற்ற மொழிகள். இந்தியாவிலையும் பொதுவாக இருந்தாக்க இருக்கிற 14 மொழிகள்லையும் இருக்கணும். எங்கே போனால் எங்கே போனால் எங்கே போனால் ஹிந்தி மட்டும் எல்லாரும் பேசுகிறாங்க. ஹிந்தி பேசுகிறவன் 40% மக்கள் தான். அப்பையும் அப்படி தான், இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஆனால் அது இங்கே போய் இந்த லைப்ரரியில் போய் இங்கே இருக்கவங்கள போய் பார்க்கணுங்க. வேர்ல்டு லாங்குவேஜஸ்னு ஒரு வகைகள் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சைனீஸ் இருக்குது, வியட்நாமீஸ் இருக்குது, ஹுமாங் இருக்குது, சுமாலியன்ஸ் இருக்குது, அவங்க வச்சுருக்காங்க. சரி, இந்த நாட்டில் வந்தப்போ ஆமாம், இந்த அட்லீஸ்ட் என்னென்னா இந்த தலைமை பொறுப்பில் இருக்கவங்களுக்கு அதை ஒத்துக்கிறாங்க. நடுவில் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு நிறைய கருத்துக்கள் இருக்கும். இந்திய நீங்கள் சொல்கிற மாதிரி கருத்துக்கள், இவன் எதுக்கு எனக்கு நான் ஸ்பானிஷ் பிடிக்காது பண்ணக்கூடாதுன்னு சொல்ல கருத்துக்கள் இருக்கும். ஆனால் சட்டப்படி ஒரு நாடு வந்து உருவானதே எல்லாமே இங்கேருந்து குடிபுகுந்தவர்கள். நீங்கள் நம்மளை மாதிரி எத்தனையோ ஒரு இனக்குழுக்கள் இருக்காங்க. ஒரு 200 இனக்குழுக்கள், 200 லாங்குவேஜஸ் இங்கே இது மாதிரி நம்ம தமிழ் அளவில் பேசுகிற அளவுக்கு இந்த நாட்டில் இருக்குது. நமக்கு தெரியறதில்ல. அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அதே வந்தாங்கன்னா அதை பற்றி எனக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் போகிறோம், அவங்க போயிடுவாங்க. ஆனால் இந்த நாட்டோட சட்டம் சொல்லுது, நீங்கள் வந்து மொழின்னு இருந்துச்சுன்னா அந்தந்த காப்பாற்றணும்னு தான் சொல்லுது. அதனால தான் அவர் சொல்ல மாதிரி எங்கே இது மாதிரி நாட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் மக்கள் கூட இருக்காங்களோ இங்கே அப்படி தான் பண்ணி ஆகணும். இந்த இம்மோஷன் ஸ்கூல் போகிறாங்களே, இம்மோஷன் ஸ்கூலெல்லாம் ஒரு இங்கே ஒரு ரேடியோ ப்ரோக்ராம் வந்துச்சு. இப்போ இம்மோஷன் ஸ்கூல் எல்லாமே ஓவர் ஃப்ளோயிங்.
யா.
அதாவது நீங்கள் மாதிரி பப்ளிக் ஸ்கூல் மாதிரி கிடையாது. இங்கே இருக்க சார்ட்டர் ஸ்கூலில் போய் பின்னாடி நிற்கிற பாருங்க, ஐயா சேர்த்துங்க சேர்த்துங்கன்னு. அதே போல் இந்த இம்மர்ஷன் ஸ்கூல்ஸில் எல்லாத்துலேயும் அமெரிக்கா முழுவதும் வந்து மக்கள் வந்து சேர்கிறதுக்கு அவ்வளோக்கும் அடிதடியில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஈடன் பைடு ஃபுல்லாகவே ஒரு ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா மாற்றிட்டாங்க. ஈடன் பைடில் ஒரு ஸ்கூல் ஃபுல்லாகவே ஸ்பானிஷ் இம்மர்ஷன் இருக்குது. இங்கே நிறைய இடத்துல எங்கெங்கெல்லாம் சைனீஸ் இருக்கலாம், அந்த people are in waiting list, more than 100 waiting list for Mandarin immersion schools.
அவங்க சொல்கிறது என்ன ஸ்கூல் அது? எந்த school?
It's kind of a ஸ்கூலுங்க, school டைப்புங்க. இங்கே நீங்கள் இதெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப மனசு நோகும். இங்கே பள்ளிக்கூடம் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் பள்ளிக்கூடம் இருக்குது அப்படின்னா எம்ஜிஆர் அதை ட்ரை பண்ணாருங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு பள்ளிக்கூடம் ஒரு இடத்துல லொக்காலிட்டியில் இருக்குன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கான காசு எல்லாம் வந்து நாங்கள் இருக்கிற வீட்டினுடைய வரி தான் வந்து அதுக்கான செலவு.
ம்.
அதனால் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை அந்த லொக்காலிட்டியில் இருந்தீங்கன்னா அங்கே மட்டும்தான் நீங்கள் அனுப்ப முடியும். அதுக்கான பாடத்திட்டம் யார் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் வந்து ஒரு போர்டு செலக்ட் பண்ணுவாங்க. அந்த போர்டு தான் செலக்ட் பண்ணுவாங்க.
அந்த வட்டாரம்,
அந்த பள்ளிக்கூடத்துக்கு வட்டாரம், அந்த வட்டாரத்துக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான்.
அதான் அந்த வட்டாரத்தில். ஆ.
அதனால தான் இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து என்ன சொல்லுவோம்னா, எந்த ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட் நல்லா இருக்குது, எந்த ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட் நல்லா இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கொஞ்சம் டாக்டர் அவங்கெல்லாம் நிறைய இருக்கிற இடத்துல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த இதை பற்றி அவங்க பிள்ளைங்க ஒழுங்காக படிக்கணுங்கிற ஒரு இது அந்த மாதிரிலாம் இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கிற இதில் இது வந்து பப்ளிக் ஸ்கூல்.
ம்.
இங்கே வந்து நீங்கள் போய் வந்து இதை சொல்லிக் கொடு, அதை சொல்லிக் கொடு, இந்த மாதிரி ஒரு இதை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் கிறிஸ்டியன்ஸ் கிறிஸ்டியனாக பார்த்து, கேத்தலிக் வந்து கேத்தலிக்காக பார்த்து ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வந்து இந்த இம்மர்ஷன் ஸ்கூல்ஸ்லாம் வந்து இந்த லாங்குவேஜ் பேஸ்டில் இருக்கிறவங்க, அதாவது எனக்கு இங்கிலீஷ் பேச வரும், ஆனால் சிந்திக்க வராது. அதனால் நான் மேண்ட்ரின்லேயோ அல்லது ஸ்பானிஷ்லேயோ பேசினேன்னா பேசுகிற பையனுக்கு அதில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு ஸ்கூல்லாம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சாங்க.
இமர்ஷன்னா மூழ்கி இருக்கிறது, மூழ்கி இருக்கிறது.
முடியும். நம்மளோட ஆங்கில பாடங்கள் எல்லாத்தையும் ஆங்கிலத்தில் படிக்கிறாங்களே, ஆங்கிலமே தெரியாமல் ஆங்கிலத்தில் படிப்பாங்க எல்லா
இமர்ஷன்னா
ஆமாம்.
சப்ஜெக்டையும். அதே போல் ஒரு மொழியை கற்றுக்கு அந்த மொழியே தெரியாது, ஆனால் புவியியல், அறிவியல், கணக்கு, வரலாறு எல்லாத்தையுமே மேண்டரின்லையும் சைனீஸும் ஸ்பானிஷில் படிப்பான்.
Tamil medium school, English medium ஸ்கூலுங்கிற மாதிரி
Tamil medium English medium சொல்கிறாங்களா,
இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுங்கிற
அவங்க
அது மாதிரி
மாதிரி அவங்க.
ஸ்பானிஷ் மீடியம்.
ஆனால் வேற இது என்ன கான்செப்டில் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு தேவையான படிப்பை தான் நாங்களே எங்கள் சமூகத்துக்கு உருவாக்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு லூப் ஹோல் இருக்குங்க. அதுலேருந்து தான் இந்த இமர்ஷன் ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஏன் அதிகமான இங்கே
அது இப்போ அதிகமாக ஆகிட்டு இருக்கா அது?
அது எப்பவுமே இருந்திருக்கு, எப்பவுமே இருந்திருக்கு.
நடத்துறதுக்கெல்லாம் நிறைய ஓணுங்க. அதனால் ஓரளவுக்கு ரொம்ப காலமாக இருக்குது, இல்லைன்னுலாம் இல்லை. இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சவங்க வந்து கேத்தலிக் கம்யூனிட்டி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க.
ம்.
இப்போ நம்ம கூட தமிழ் பள்ளியில் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
Yeah, so
எப்படி?
அது வேறு, அது தனிப்பட்ட முறையில்.
ஒரு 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 5 நிமிடம் நம்ம எல்லாரும் காஃபி, ஸ்நாக்ஸ் இதெல்லாம்.
ஓகே.